Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். 12 ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 30-11-2018 வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி இன்றைய தினம் மாலை 7:37 வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதி ஆரம்பிக்கின்றது. இன்று தேய்பிறை அஷ்டமி, கால பைரவ ஜெயந்தி, பைரவர் வழிபாட்டுக்கு உரிய நாள். இன்று வைத்திருதி யோகம், பாலவ கரணம். மக நட்சத்திரம் இன்றைய தினம் காலை 8:29 வரை உள்ளது. அதன் பிறகு பூர நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. துணிச்சலுடன் செயல்படும் தன்மை கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. கஜகேசரி யோகம் என்ற ஒரு உன்னதமான ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. மனதிலே ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு உற்சாகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். தெய்வ பலம் பலங்கு வந்து அதிகரிக்கும். எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் தன யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மனதிலே உள்ள அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் உன்னதமான நிலையை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. குடும்பத்திலே சுப காரியங்களுக்காக முயற்சிகளை வந்து செய்வீர்கள். மிகவும் மனமகிழ்ச்சி நிறைந்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சிறந்த குணத்துடன் திகழும் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மன வலிமை நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மனதிலே உள்ள எண்ணங்கள் எல்லாம் வந்து நிறைவேறும். சிறிய அளவிலே வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய தெம்பு உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. திறமையாக செயல்படும் தன்மை கொண்ட மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். அதிர்ஷ்ட தேவதை உங்களை வந்து இன்றைய தினம் வந்து அரவணைக்கிறாள். அற்புதமான ஒரு பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். தொட்டது தொடங்கும். உத்தியோகத்தை இருப்பவர்களுக்கு பல புதிய சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். மனமகிழ்ச்சி நிறைந்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
மன வலிமை நிறைந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான பலன்களை ஏற்படுத்தி தருகின்றது. கஜகேசரி யோகம் என்ற ஒரு உன்னதமான ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. செய்யக்கூடிய தொழிலிலே அபரிமிதமான ஒரு பண வரவு நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பாக்கி பணம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வசூலாகும். நீதிமன்றத்திலே உள்ள வழக்குகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றிகரமான ஒரு அமைப்பு வந்து உருவாகின்றது. நீண்ட நாள் கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் எல்லாம் வந்து நிறைவேறும். மனதிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கம்பீரமாக செயல்படும் தன்மை கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கஜகேசரி யோகம் என்ற ஒரு உன்னதமான ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. தொழில் ரீதியாக பல விசேஷமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. செய்யக்கூடிய தொழிலிலே அபரிமிதமான ஒரு பணவரவு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. மேலிடத்திலே செல்வாக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். நல்ல ஒரு கௌரவம், பேர் புகழ் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து வித காரியங்களும் நல்லபடியாக வந்து நிறைவேறும். மன மகிழ்ச்சி நிறைந்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. புத்தி கூர்மையுடன் திகழும் கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மன மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. அதிர்ஷ்ட தேவதையின் ஒரு பார்வை உங்கள் மீது வந்து விழுகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் தனயோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய மனதிலே உள்ள எண்ணங்கள், லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. தெய்வ பலம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாள் கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வீட்டிலும் வெளியிலும் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. அன்புடன் பழகும் தன்மை கொண்ட துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் மிகவும் சாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தருகின்றது. உங்களுடைய மன வலிமை அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் இனிமையாக வந்து நிறைவேறும். குடும்பத்திலே மூத்த சகோதர வகையில் மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழில் ரீதியாக பல விசேஷமான பல நன்மைகளை அதிகமாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது.
வீரத்துடன் செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு வந்து மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி தருகின்றது. கஜகேசரி யோகம் என்ற ஒரு உன்னதமான ஒரு யோகம் இன்றைய உங்களுக்கு வந்து உருவாகின்றது. குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை, ஒரு பரஸ்பர ஒரு நெருக்கம், ஒரு அந்யோன்யம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல ஒரு உதவிகள், ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம் போன்ற பல இனிமையான ஒரு நிகழ்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சுப செலவுகளும் அதே சமயத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனமகிழ்ச்சி நிறைந்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வைராக்கியமாக செயல்படும் தன்மை கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. கஜகேஸ்வரி யோகம் என்ற அற்புதமான ஒரு யோகம் நிறைந்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. செய்யக்கூடிய தொழிலிலே அமோகமான ஒரு பணவரவு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். எதிர்ப்புகள் எல்லாம் வந்து விலகும். உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி பலங்கு வந்து அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகளே ஒரு வெற்றி இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. நீண்ட நாள் கடன் பிரச்சனைக்கு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குடும்பத்திலே மூத்த சகோதர வகையில் மிகவும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. விடா முயற்சியுடன் செயல்படும் தன்மை கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சற்று எச்சரிக்கை தேவைப்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. உத்தியோகத்திலே சில கவனக்குறைவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்திலே ஒரு மனஸ்தாபங்கள், வீண் சண்டை சச்சரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சகிப்பு தன்மையுடன் செயல்படும் தன்மை கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. செய்யக்கூடிய தொழிலிலே அமோகமான ஒரு பண வரவு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பங்குச் சந்தைகளில் மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வெளிநாடு செல்வதற்காக உத்தியோக ரீதியாக முயற்சி செய்கின்றவர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை ஏற்படுத்தி தரும். வேலையில இடமாற்றம் செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை ஏற்படுத்தி தரும். மனமகிழ்ச்சி நிறைந்த உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
மன பக்குவத்துடன் செயல்படும் தன்மை கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. கஜகேஸ்வரி யோகம் என்ற அற்புதமான ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. காரிய தடைகள் எல்லாம் வந்து விலகும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு வந்து வலுவாகும். பணவரவு நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எதிர்ப்புகள் எல்லாம் வந்து விலகும். தெய்வ பலம் படங்கு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலிகா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.